மக்களுக்கு பயன்படாத இருக்கிற, எப்படி நீங்கள் ஒரு உணவகத்தில் சாப்பிட்டு அங்கேயே கை தொடச்சிட்டு வரீங்களோ, அடுத்து உங்களுக்கு தெரியாது, அது அடுத்த வேளை வந்துடும், என்ன சாப்பிட்டோன்னு தெரியாது. அப்படிப்பட்ட படங்கள் தான் இங்கே மக்களுடைய பணத்தை பிடுங்கிருக்கு. அதில் தான் உங்களோட நேரத்தை தொலைச்சிருக்கீங்க. அப்படிப்பட்ட படங்கள் தான் கொண்டாடப்படுது. அப்படிப்பட்ட நடிகர்கள், இயக்குநர்கள் இவங்கள தான் வந்து இன்றைக்கி பெரிய அரசியல்வாதிகள்கிட்ட இருக்கிற பணத்தை விட அவங்ககிட்ட தான் அதிகமாக இருக்குது. இத்தனை துணை தொழில்நுட்பங்களோட, கதாசிரியர்களோட, எல்லாரோட துணையோட ஒரு உருவாகிற ஒரு திரைப்படைப்பு ஏன் இன்றைக்கு தோல்வி அடையுது அப்படின்றது காரணம் என்னென்னா, மக்கள் வந்து பார்க்காதால இல்லை, அப்படிப்பட்ட படைப்புகள் இல்லாதால தான். அந்த படைப்புகள் மக்கள்கிட்ட போய் சென்றடையாததுக்கு காரணம் இந்த ஊடகங்கள் தான். அது காரணம் என்னென்னா நடிகர்கள் தான்.